பூஜை செய்யப்பட்ட கருங்காலி மாலைகள் வாங்க அணுகவும் ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன். கோபுரம் சிட்ஸ் ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை கொண்ட நம்பிக்கையான சிட்ஸ் நிறுவனம். Download hash cash app now.
பொதுவா ஒரு கிரகம் ஆறுலயோ ரெண்டுலயோ எட்டுலயோ பன்னெண்டுலயோ உட்காந்து அந்த கிரகம் கெட்டு போச்சுன்னு நம்ப வைக்கிறாங்க, நம்ப வச்சிருக்கிறாங்க.
ம்.
அப்படி எதுவும் இல்லை.
ம்.
நிறைய கிரகங்கள் ஆறுல எட்டுலயே உட்காந்து பன்னெண்டுலயே உட்காந்து தான் அவருக்கு தொழிலையே கொடுக்குதுன்னு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். கோகுல் அப்படிங்கிறது வந்து சந்திரன் குரு சேர்ந்தா கோகுல், பிரசாத் அப்படிங்கிறது சூரியன்.
ம். ம்.
அப்ப சொந்த தொழில் பண்ணலாம்.
ம்.
கண்டிப்பா குழந்தை பிறக்கிறதுலையோ இந்த குடும்ப விஷயத்துல சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கத்தான் செய்யும்.
ம்.
பொண்ணா இருந்தா இவங்க கணவரோட பெரிய அளவுல பிரச்சனையாகும். இந்த பொண்ணு கொஞ்சம் எல்லாத்தையும் பார்த்து பழகணும்.
ம்.
கல்யாணம் ஆன ஆண்கள் இருக்காங்க இல்லைங்களா, ஒர்க் பண்ற இடத்துல ஏற்கனவே திருமணமான ஆனாங்க, அவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமா பழகணும். இந்த பிள்ளைக்கு அது மாதிரி பிரச்சனைகள் வரும். இந்த வாக்கியத்திலையும் திருக்கணிதத்திலையும் ஒரு கிரகம் மாற்றம் இருந்தா, மாற்றம் ராஜநாடின்ற ஒரு ரூல் இருக்கு. வாக்கியத்திலையும் திருக்கணிதத்திலையும் ஒரு ரெண்டு ஜாதகத்துல ஒரு கிரகம் மாறி இருக்கு அப்படின்னா அந்த கிரகம் ரொம்ப முக்கியமாக பேசப்படக்கூடிய கிரகம்னு அர்த்தம்.
வெங்கடேஷ்னு ஒருத்தங்க, ரிஷபத்துல சுக்கிரன், சந்திரன், கேது, புதன் இது எல்லாமே இருக்கு.
ம்.
என்ன பலன் அப்படின்னு கேக்குறாங்க.
இவங்க குடும்பத்துல யாரோ ஒருத்தவங்களுக்கு வினோதமான பிரச்சனை. அந்த சந்திரன் புதன் சேரும்போது வினோதமான பிரச்சனைன்னு சொல்றோம்.
ம்.
சூரியன் சந்திரன் சேரும்போது தாய் பவர் எடுக்கிறாங்கன்னு சொல்றோம். சூரியன் சந்திரன் புதன் சேரும் சேரும் பொழுது தத்து பிள்ளை இருக்குன்னு சொல்றோம். சூரியன் சந்திரன் புதன் சேரும்பொழுது இவங்க அப்பாவுக்கு யூஸ் இல்லைன்னு சொல்றோம்.
ம்.
ஆனா இவர் ஜாதகப்படி அரசு வேலை, சுய வேலை, இது மாதிரி விஷயங்களுக்கு பவரா வரலாம்.
என் மகன் ஜாதகத்தில் புதன், சந்திரன், ராகு கும்பராசி கட்டத்துல இணைஞ்சிருக்கு.
ம்
சனி கடகத்தில், சந்திரன் கும்பத்தில் பரிவர்த்தனை.
ம் ம் சனி சந்திரன் பரிவர்த்தனை ஆச்சுனால வெளிநாடு போயிட்டு திருப்பி வந்துருவாங்க.
என்ன பலன்?
அல்லது வீடு சம்பந்தமான ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. இல்லைன்னா வேலை விஷயமா இந்த பையன் வெளியே போவார், இவங்க அம்மா தொல்லை பண்ணி திருப்பி இழுத்துட்டு வந்துருவாங்க.
ம். லக்னத்துக்கு இத்தனாவது இடத்துல வந்து இந்த கிரகங்கள் இருந்ததுன்னா என்ன பலன் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க.
ஓகே.
அந்த மாதிரி எதுவும் உண்டா சார்?
இல்ல பாரம்பரிய ஜோசியமும் வேத ஜோசியமும் அப்படித்தானே சொல்றாங்க.
ம்.
லக்னத்துக்கு ஒன்னாவதுல ஒண்ணுல இந்த இடத்துல இருந்தா நீங்க வந்து பழைய ஜோதிட நூல்கள், எந்த ஜோதிட நூல் இப்போ வர ஜோதிட நூல்ல எடுத்து பாத்தீங்கன்னா லக்னத்தில் இந்த கிரகம் இருந்தால், லக்னத்தில் சூரியன் இருந்தால், லக்னத்தில் செவ்வாய் இருந்தால், இரண்டாம் தனஸ்தானத்தில் செவ்வாய் இருந்தாலும் தான் எழுதியிருப்பாங்க.
ம்.
இது வந்து பேசிக்கான அஸ்ட்ராலஜி கத்துக்க போறப்போ வரக்கூடிய இது.
ம்.
இப்போ உங்களுக்கு வேத ஜோசியத்துக்குள்ள போயிட்டாலே லக்னத்தின்னு பேச ஆரம்பிச்சோம்னாலே லக்னத்தா லக்ன அதிபதி யாரு, இவர் யாருக்கு வேற எந்ததுக்கு அதிபதி.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு விருச்சக லக்னம்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் வந்து லக்னாதிபதியாகவும் சொல்லலாம், ஆறாம் வீட்டு அதிபதியாகவும் சொல்லலாம்.
ம். ம்.
ஏன்னா திருப்பி மேச வீடு ஆறாவது வீடா வருது இல்லைங்களா. ஒருவேளை மேச லக்னமா இருந்தா மேச லக்னாதிபதியை செவ்வாயை சொல்லலாம், எட்டாம் அதிபதியாகவும் செவ்வாய் வந்துடும்.
ம்.
அப்ப ஒரு ஒரு கிரகத்துக்கு சுப ஆதிபத்தியம் அசுப ஆதிபத்தியம் ரெண்டுமே இருக்கும்.
ம். ம்.
அப்ப இது வந்து பொதுவான கேள்வி
இல்ல, அவங்க ஒவ்வொருத்தவங்க நிறைய பேரோட கொஸ்டின் பார்த்தா லக்னத்துக்கு இத்தனாவது இடத்துல இந்த கிரகங்கள் இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க.
இல்ல. இவங்க வந்து பொதுவாக இந்த ஜோசிக்காரங்க சொல்லக்கூடிய பேசிக்கான ரூல் இருக்கு இல்லைங்களா, அது வேதிக் அஸ்ட்ராலஜியில ஸ்தான பலம் அது பேர்.
ம். ம்.
ஒரு ஸ்தானத்துல ஒரு கிரகம் இருந்தா இது, அப்ப அந்த கிரகம் எந்த வீட்டினுடைய அதிபதினு பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு செவ்வாய் லக் மேச லக்னம் வச்சுட்டு செவ்வாய் வந்து அ சிம்மத்துல உட்காந்துருக்குன்னு வைங்களேன், மேசத்துக்கு சிம்மம் அஞ்சு.
ம்.
அப்ப தன்னுடைய வீட்டுக்கு அஞ்சுல போய் உட்காந்துருக்கு, திரிகோணஸ்தானத்துல இருக்கு. ஆனா செவ்வாய் வந்து அசுபர், சுபாவ அசுபர்னு சொல்றாங்க.
ம்.
அவர் வந்து நல்லவர் கிடையாது. அப்ப சூ சூரியனோட வீட்டுல உட்காரலாம், இருந்தாலும் அஞ்சாவது வீடாச்சு.
ம்.
அந்த வீடு வந்து அந்த ஸ்தானம் வந்து சுபஸ்தானம். அப்ப அது உட்காரக்கூடாதுன்னு ஒரு லாஜிக் இருக்கு.
ம்.
அது எட்டாவது வீட்டு அதிபதியும் ஆயிருது. அப்ப எட்டாவது வீட்டு அதிபதி அஞ்சாவது வீட்டுல உட்காந்தா பூர்வ புண்ணியம் கெட்டு போகுன்னு இருக்கு. அப்ப இது என்னன்னா, இவர் யாருடைய வீட்டு அதிபதி, எந்த வீட்டுல உட்கார்ந்துருக்காரு, அந்த வீட்டு அதிபதி இப்ப சூரியன் எங்க போனாருன்னு கேள்வி இருக்கு.
ம்.
அப்ப இந்த செவ்வாய் யாருடைய சாரத்துல எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்குன்னு கேள்வி இருக்கு. மகத்துல இருக்குதா பூர்வத்துல, அது பார்க்க வேண்டியது இருக்கு.
ம்.
அப்ப ஒரு இது இது வந்து பொதுவான கேள்வி. இந்த ஜோசிகாரங்க குழப்பி விடுறதுனால வரக்கூடிய கேள்வி.
ம்.
பொதுவா ஒரு கிரகம் ஆறுலயோ ரெண்டுலயோ எட்டுலயோ பன்னெண்டுலயோ உட்காந்தா அந்த கிரகம் கெட்டு போச்சுன்னு நம்ப வைக்கிறாங்க, நம்ப வச்சிருக்கிறாங்க.
ம்.
அப்படி எதுவும் இல்லை.
ம்.
நிறைய கிரகங்கள் ஆறுல எட்டுலயே உட்காந்து பன்னெண்டுலயே உட்காந்து தான் அவருக்கு தொழிலையே கொடுக்குதுன்னு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கோம்.
ம்.
அப்ப இது வந்து பொதுவான கேள்விகள் அப்படிங்கிறது ஒரு கிரகம் எங்க உட்காந்துருக்குன்னு வேணா கேட்கலாம். இந்த ராசியில உட்காந்துருக்குன்னு வேணா சொல்லாமே தவிர, லக்னத்துக்கு அப்படிங்கிறப்ப லக்னாதிபதி யாரு, அந்த லக்னாதிபதி என்ன சாரம் இருக்குது, லக்னம் என்ன சாரத்துல உட்கார்ந்து இருக்குது, இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் அந்த பதில் சொல்ல முடியும்.
ம். ம். ம்.
பொதுவான பதில் மாதிரி இது சொல்ல முடியாது.
ஏன்னா நெறைய பேரோட கேள்விகள் வந்து எப்படி இருக்குன்னா, லக்னத்துக்கு இத்தனாவது இடத்துல இந்த கிரகம் இருக்கு.
ஆமா
அதுக்கு என்ன பலன் அப்படின்னு கேக்குறாங்க.
ஆமா இல்ல இல்ல பொதுவாகவே ஜோசியத்துல அப்படிதான். அவங்க லக்னத்துல இருந்து என்னன்னு நினைக்கிறாங்க.
ம்.
அதாவது வந்துங்க, இது வந்து ஜோசியத்தை வெளியிருந்து பாக்குறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு இப்படிதான் சொல்லணும், இப்படிதான் பேசணும் ஜோசிக்காரன்னு இவங்களுக்கு ஒரு மைண்ட் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி பேச முடியாது.
ம்.
அப்ப லக்னாதிபதினா லக்னாதிபதியை பத்தி வர்ணிக்கிறதா இருந்தாலோ, இல்லைன்னா லக்னத்துக்கு இந்த கிரகம் இங்க இருக்குன்னு வர்ணிக்கிறதா இருந்தாலும், இந்த கிரகம் எத்தனாவது வீட்டு அதிபதி, இது யாருடைய வீட்டுல இருக்கு, அந்த சாரம் வாங்கினது என்ன, இதெல்லாம் நம்ம பேசணும். அதுக்கப்புறம் அப்புறமா அந்த வேத ஜோசியத்துல இன்னொரு பிரச்சனைனா, இந்த லக்னாதிபதியோ இல்லைன்னா அந்த வீட்டுல அதிபதியோ இல்லைன்னா அந்த வீட்டுல உட்காந்துருக்க கிரகமோ எப்ப தசா நடக்குது புத்தி நடத்துதுன்றதை காம்பினேஷன் பண்ணி தான் பேசுவாங்க.
ம்.
அப்ப யதார்த்தமா பேசிட முடியாது ஒரே வாரத்துல. இப்ப நம்ம மெத்தடுனா நீங்க இந்த மாதிரி கேள்வி எத்தனை வேணாலும் கேட்கலாம்.
ம்.
ஒரு கிரகம் எங்க உட்காந்துருக்குன்னு சொல்லலாம். இதுக்கு நம்ம எத்தனாவது இடம் கூட சொல்ல தேவையில்லை. எந்த ராசியில உட்காந்துருக்குன்னு சொன்னாலே பலன் சொல்ல ஆரம்பிச்சிடலாம்.
ம்.
அவங்க இன்னும் நம்ம வீடியோ இன்னும் கொஞ்சம் நெருங்கி பார்க்கணும்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை.
ஆ கோகுல் பிரசாத் அப்படின்னு ஒருத்தங்க, குரு, சூரியன், புதன், சனி ரிஷபத்துல வந்து இருக்கு.
ம் ம்
என்னுடைய திருமண வாழ்க்கை, பிசினஸ், ஜாப் எப்படி இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க.
அதான் குரு சூரிய, ஆமா, அவர் பேர் வந்து கோகுல் பிரசாத் அப்படிங்கிறது வந்துங்க, கோகுல் அப்படிங்கிறது வந்து சந்திரன் குரு சேர்ந்தா கோகுல், பிரசாத் அப்படிங்கிறது சூரியன்.
குரு, சூரியன், புதன், சனி ரிஷபத்துல. கோகுல் பிரசாத். ம். ம்.
அப்ப சொந்த தொழில் பண்ணலாம்.
ம்.
கண்டிப்பா குழந்தை பிறக்கிறதுலையும் இந்த குடும்ப விஷயத்துல சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கத்தான் செய்யும்.
ம். ம்.
கோகுல், கோகுல்ன்றது இப்போ பேசுறது கூகுள், ஓகேங்களா?
ம்.
இது நான் பல தடவை சொல்லி கோகுல் கூகுள் எல்லாமே ஒன்று தான், பேர்கள் தான்.
ம்.
ஏன்னா கோகுலத்துல தான் வந்து எல்லா லீலைகளும் நடக்கும்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ எல்லா லீலைகளும் கூகுளில் தான் நடக்குது இல்லைங்களா?
ம்.
அப்போ அந்த கோகுல கிருஷ்ணன்னு சொல்லுவாங்க, வாயை திறந்தோடனே உலகமே உள்ள தெரிஞ்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ கூகுளுடைய வாயை திறந்தோடனே உலகமே உள்ள தெரியுன்ற மாதிரி இது வந்து பேர்களில் வரக்கூடியது. அப்போ இந்த கோகுல பிரசாத் அப்படிங்கிறது சொந்த தொழில் செய்யலாம், கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி எடுக்கலாம்.
ம்.
அந்த இடத்துல குருவும் புதனும் இருக்குங்களா, அவங்க வீட்டில் யாருக்காச்சும் இந்த ஹார்ட் பிரச்சனை, லிவர் பிரச்சனை வரலாம், அதை பார்த்துக்க சொல்லணும்.
ம். ம்.
குழந்தை பிறப்பு சம்பந்தமான பிரச்சனை இருந்தால் இது கண்டிப்பாக சரியாகும்.
ம்.
இப்போ இந்த விஷயத்தை பேசுகிறப்ப இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த கொஞ்ச நாளைக்கு நிறைய பேருக்கு குழந்தை பிறப்பு சம்பந்தமான நிறைய செய்திகள் கேட்பாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒன்று அவங்க சொந்தக்காரங்க வீட்டில், இல்லைன்னா அவங்க வீட்டில் ஏதோ ஒரு குழந்தை பிறக்கிறது சம்மந்தமாக, குழந்தை பிறந்துருச்சு, கன்சீவ் ஆகிட்டாங்க ரொம்ப நாள், அது மாதிரி கேள்விகள்லாம் அந்த வீடியோ கேட்குறவங்களுக்கு நிறைய செய்திகள் வரும்.
ம். ம்.
ஓகேங்களா?
ஓகே.
அது என்னன்றதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்குள்ள சொல்கிறேன்.
ம்.
அப்போ இந்த இவருக்கு வந்து இதுதான். அதுக்கப்புறமா இவங்களுக்கு சகோதரி இருந்தாலும் அல்லது பெண் குழந்தை இருந்தாலும் அவங்கள கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்து.
அடுத்தது வி எம் ஸ்ரீ அப்படின்னு ஒருத்தங்க, நைன்த் பிளேஸ்ல வக்ர புதன், கேது, செவ்வாய் இருக்கு.
ஓகே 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 ஓகே.
வக்ர புதனை குரு பார்த்தால் நல்லதா அப்படின்னு கேக்குறாங்க.
இல்லை, வக்கர புதனை குரு பார்த்தா நல்லது அப்படிலாம் கிடையாதுங்க.
ம்.
எந்த கிரகத்தை யார் பார்த்தாலுமே நல்லது கெட்டதெல்லாம் கிடையாது. சேர்ந்தா வேணா சொல்லலாம். அப்போ குரு பார்த்தாலும்னா அஞ்சு ஏழு ஒன்பதுல சேரத்தான் போகுது.
ம்.
இப்போ குரு புதன் சேரும் பொழுது அதனால வரக்கூடிய படிப்புல படிப்பு சம்பந்தமான விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் வரத்தான் போகுது.
ம்.
ஆனா இதுல நம்ம கவனிக்க வேண்டியது, அவங்க சொல்ல சொல்றப்பயே வக்கர புதன் யாரோட சேர்ந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா செவ்வாயோட சேர்ந்திருக்குன்னு சொல்லிக்கிறாங்க.
வக்ர புதன் சொல்லியிருக்காங்க. செவ்வாய் கேது ரெண்டு பேரோட.
கேதுவோட சேர்ந்தது ஒரு பிரச்சனை புதன்.
ஆ.
ஆனா வந்து வக்கர புதன் செவ்வாயோட சேர்ந்தது தப்பு. அப்ப இந்த பொண்ணு வந்து ஸ்ட்ரீன்னு சொல்றப்ப அது பெண் ஜாதகம்ன்றது தெரிஞ்சிருச்சு.
பொண்ணா பையனான்னு தெரியல சார்.
ஸ்ட்ரீ ஸ்ட்ரீன் போட்டா ஒருவேளை பொண்ணா இருந்தால் பொண்ணா இருந்தால் பையனா இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவங்க சகோதரனுக்கு ரெண்டு திருமணம் ஆகலாம்னு சொல்லிட்டு போயிடலாம்.
ஸ்ரீ வி எம் ஸ்ரீ அப்படின்னு ஒரு ஐடி. ஆ. ஆ. ம்.
பொண்ணா இருந்தா இவங்க கணவரோட பெரிய அளவுல பிரச்சனையாகும்.
ம்.
ஆஹ் இந்த பொண்ணு கொஞ்சம் எல்லாத்தையும் பார்த்து பழகணும்.
ம்.
கல்யாணம் ஆன ஆண்கள் இருக்காங்க இல்லைங்களா, ஒர்க் பண்ற இடத்துல ஏற்கனவே திருமணமான ஆனாங்க, அவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமா பழகணும். இந்த பிள்ளைக்கு அது மாதிரி பிரச்சனைகள் வரலாம்.
ம்.
அப்ப குரு வந்து புதனை பார்த்தால் என்ன நடக்கும்னா ஒன்றும் நடக்காது. படிப்புல வேணா கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கலாம், அவ்வளவுதான்.
ம். ரம்யான்னு ஒருத்தங்க, சார் என்னோட பாப்பாக்கு மிதுன லக்னம், திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நாலாவது இடம், அதாவது கன்னியில வந்து புதன் இருக்குதாம்.
ம் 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 ம்
ஆனா ஆற்காடு பஞ்சாங்கம் படி பார்த்தா நாலாவது இடத்துல கன்னியில வந்து கேது இருக்குது.
ம் ம்
எது கரெக்ட் அப்படின்னு கேக்குறாங்க. அண்ட் இந்த நாலாவது இடத்துடைய பலன், அதாவது கன்னியில புதனுடைய பலன் என்ன அப்படின்னு கேக்குறாங்க.
ம் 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 அவங்க பேர் ரம்யா.
ரம்யா.
சரி, இப்போ பஞ்சாங்கத்தில் பஞ்சா பேசுகிற பஞ்சாயத்து வைக்கிறதா இருந்தால் ரெண்டு விஷயத்தை பெரு புரிஞ்சுக்கணும். இப்போ எனக்கு நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் திருக்கணிதம் பார்ப்பீங்களா, பஞ்சாங்க இது வாக்கியம் பார்ப்பீங்களான்னு.
ம். ம்.
உங்களுக்கு எந்த பஞ்சாங்கத்தை பற்றி தெரியும்னு நான் கேட்பேன்.
இந்த ஆற்காடு பஞ்சாங்கம்ன்றது அப்போ திருக்கணித பஞ்சாங்கம் கிடையாதா சார்?
இல்லைங்க, வாக்கிய பஞ்சாங்கம்.
ஓகே.
ஓகேங்களா? ஆற்காட்டிலே திருக்கணிதம் போடுறவங்களும் இருக்காங்க.
ம்.
இப்போ என்னன்னா வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் ரெண்டு டிஃப்ரெண்ட் நம்ம நம்மளுடைய வீடியோக்குள்ளே பேசியிருக்கிறோம்.
ம்.
இது வந்து காலம் அப்படின்னு ஒன்று இருக்குது. காலத்தை வந்து சயின்ஸார் டைரக்டாக பார்க்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. நம்ம கா காலத்தை எதாவது பேஸ் பண்ணி அள அளவிடுறோம்னா கிரகங்களை பேஸ் பண்ணி அளவிடுறோம்.
ம்.
அப்போ கிரகங்களை நேரடியாக பார்த்து இதுதான் காலம்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணுறது இது வந்து திருக்குனா வியூன்னு அர்த்தம், விஷன்னு அர்த்தம்.
ம்.
நேரடியாக பார்த்து கிரகங்களை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணுறது திருக்கு.
ம்.
வாக்கியங்கிறது இந்த காலம் ஒரு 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 ரிதம்ல இயங்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி இதுக்கு முன்னால் இருந்தவங்க கழி கால்குலேட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த இதை வச்சு சொல்றாங்க. இந்த வாக்கியம் என்பதை மொத்தமாக பயன்படுத்துறது சடங்கு சம்பிரதாயங்களுக்கு பயன்படுத்தலாம். ஜாதகம் பார்க்கறதுக்கு திருக்கணிதம் தான் சரியானது.
ம்.
இந்த திருக்கணிதமா வாக்கியமா இந்த மாதிரி குழப்பங்கள் வந்து ஜாதகருக்கு வருவதுக்கு தேவையில்லை. இவங்களுக்கு நாலுல இருந்தா என்ன, அஞ்சுல இருந்தா இவங்களுக்கு என்ன? நான் கேட்கறது சரிதான் இல்லைங்களா? இப்ப நாலுல இருந்தா இவங்களுக்கு என்ன, அஞ்சுல இருந்தா என்ன? இந்த பிரச்சனை ஜோசியருக்கு தானே வரணும், என்ன பலன் சொல்லலான்னு.
ம்.
அப்ப ரெண்டுக்கும் பலன் சொல்ல சொல்லுங்க ஜோசியர்கிட்ட.
ம்.
உங்களுக்கு எது சூட்டபுளா இருக்கோ அதை பயன்படுத்திக்கங்க.
ம்.
பொதுவாக இந்த மாதிரி குழப்பங்கள் இந்த ஜோசியக்காரங்க இவங்களுக்கு ஜம்ப் பண்ணி விட்டுருவாங்க. என்னன்னா லக்கண சந்தியில இருக்குது, புதன் இப்படி மாறி இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. அப்படிலாம் இருக்கு இப்பெல்லாம் அது வந்து இயற்கை தானே.
ம்.
இந்த பிரச்சனை ஜாதகர்களுக்கு தேவையில்லை. இது இது சேரும் பொழுது இந்த பிள்ளை சின்ன பிள்ளை, இவங்க சொல்றது ரம்யாவுடைய பொண்ணுக்கு இந்த புள்ள வளர்ற வரைக்கும் இவங்க நிம்மதியாவே இருக்க மாட்டாங்க.
ம். ஆமா.
இதையே கேட்டுக்கிட்டு இருப்பாங்க ஒரு ஜோசியிட்ட. இதை விட்டுறணும், கை விட்டுட்டு திருக்கணிதத்துல மட்டும் பாருங்க.
ம். ம்.
ஒருவேளை வாக்கியத்துல ஏதாச்சும் ராசி மாறி இருந்தா நீங்க கோயில்ல ஏதாச்சும் பூஜை பண்றப்ப வாக்கிய பஞ்சாங்கத்தை வந்து சொல்லுங்க.
ம்.
இதுல ரெண்டுமே ஒரே ராசியா இருந்தா ஒரே ராசி சொல்லுங்க. இந்த புதன் மாறி இருக்கிறத பத்தி கவலைப்பட தேவையில்லை. இந்த வாக்கியத்திலையும் திருக்கணிதத்திலையும் ஒரு கிரகம் மாற்றம் இருந்தா, மாற்றம் ராஜநாடின்ற ஒரு ரூல் இருக்கு.
ம்.
வாக்கியத்திலையும் திருக்கணிதத்திலையும் ஒரு ரெண்டு ஜாதகத்துல ஒரு கிரகம் மாறி இருக்கு அப்படின்னா அந்த கிரகம் ரொம்ப முக்கியமாக பேசப்படக்கூடிய கிரகம். அப்ப இந்த ஜாதக இந்த இந்த ரம்யாவுடைய பெண் வந்து ரெண்டு டிகிரி படிக்க போறாங்க.
ம்.
அது சின்ன பிள்ளையா தான் இருக்கும் அவங்க சொல்றதை பார்த்தா.
ம்.
அவங்க பொண்ணு வந்து ரெண்டு டிகிரி படிக்க போறாங்க. ஏன்னா புதன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆயிருக்கு. அப்ப ரெண்டு டிகிரி படிக்க போறாங்கன்னு அர்த்தம்.
ம்.
அதே போல அந்த கன்னி ராசியில அந்த புதன் இருக்கிறதுனால ஆஹ் தத்துவங்கள் சம்பந்தமாகவோ இல்லைன்னா வழக்காடு மன்றங்கள் சம்பந்தமாகவோ இல்லைன்னா வங்கி சம்பந்தமாகவோ ரெண்டு கல்வி கற்க போறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ம்.
இந்த ரம்யா அப்படிங்கிறது வந்துங்க சூரியன் சனியினுடைய பேர். அப்ப இவங்க குடும்பத்துல யாரோ ஒருத்தவங்களுக்கு தலை சம்பந்தமான பிரச்சனை வரும், அதை கொஞ்சம் கேர் எடுத்து.
அடுத்தது வந்து ரிஷபத்துல வெங்கடேஷ்னு ஒருத்தங்க, ரிஷபத்துல சுக்கிரன், சந்திரன், கேது, புதன் இது எல்லாமே இருக்கு.
ம் சுக்கிரன் சந்திரன் கே கேது புதன், சுக்கிரன் சந்திரன் புதன் கேது இந்த நாலு சேர்ந்துச்சுன்னா அவங்க வீட்டுல யாரோ ஒருத்தருக்கு தத்துப்பிள்ளை இருக்காங்கன்னு அர்த்தம்.
என்ன பலன் அப்படின்னு கேக்குறாங்க. கேது, புதன். ம்.
தத்துப்பிள்ளைக்கான வாய்ப்பு. அப்ப இவங்க வீட்டுல யாரோ ஒரு தத்துப்பிள்ளை இருக்கலாம், அல்லது யாராவது ஒருத்தவங்க கல்யாணம் பண்ண லேடிஸை திருப்பி கல்யாணம் பண்ணி கூட்டு வந்தவங்க யாராச்சும் இருக்கலாம். அந்த தத்துப்பிள்ளை சம்பந்தமான விஷயத்தையும் குழந்தை பிறப்பு சம்பந்தமான தடைகளையும் இந்த மூன்றும் சேர்ந்தா சொல்லுது. இது வந்து அம்மாவுடைய தலை பவரை சொல்லுது.
ம்.
அம்மா தான் குடும்பத்துல பவரா இருக்காங்க, அப்பாவுக்கு பவர் கம்மி அப்படின்றத சொல்லுது. இவங்க குடும்பத்துல யாரோ ஒருத்தவங்களுக்கு வினோதமான பிரச்சனை, அது சந்திரன் புதன் சேரும்போது வினோதமான பிரச்சனைன்னு சொல்றோம்.
ம்.
சூரியன் சந்திரன் சேரும்போது தாய் பவர் எடுக்கிறாங்கன்னு சொல்றோம். சூரியன் சந்திரன் புதன் சேரும் சேரும் பொழுது தத்து பிள்ளை இருக்குன்னு சொல்றோம். சூரியன் சந்திரன் புதன் சேரும்பொழுது இவங்க அப்பாவுக்கு யூஸ் இல்லைன்னு சொல்றோம்.
ம்.
ஆனா இவர் ஜாதகப்படி அரசு வேலை, சுய வேலை இது மாதிரி விஷயங்களுக்கு பவரா வரலாம் அப்படின்னு சொல்றோம்.
ம். சந்திரன் சனி ரெண்டும் தனுசு ராசியில பன்னிரெண்டாவது வீட்டுல வந்து இருக்கு.
ம் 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 அது எத்தனாவது வீட்டில் இருந்தாலும் சந்திரனும் சனியும் சேரும் பொழுது சிந்தனை ஒரு வேகமா ஓடும், செயல்பாடு கம்மியா இருக்கும்.
என்ன பலன்னு பாரதின்னு ஒருத்தங்க கேட்டிருக்காங்க. ம்.
இந்த ரெண்டு பிரச்சனை தான். இதை தான் வந்து வேத ஜோசியத்துல புணர்ப்புன்னு சொல்றாங்க. நம்மளுக்கு புணர்ப்புலாம் தேவையில்லை.
ம்.
சந்திரனும் சனியும் சேரும் பொழுது ஆட்டோமொபைல், ஃபுட்டு, மெடிசன், அப்புறமா வந்து வெளிநாடு சம்பந்தமான பணிகள்ல இவங்க சக்ஸஸ் ஆகலாம்.
ம்.
ஆன்சைட் ஜாபுக்கு ட்ரை பண்ண சொல்லுங்க.
ம்.
இல்லைன்னா வந்து இவங்க வெளிநாடு போயிட்டாங்கன்னா அங்கேயே பிஆர் போட்டு கண்டினியூ பண்ணிக்கலாம். அங்கேயே வீடு சொத்துக்கள்லாம் வாங்கி அங்கேயே பிசினஸ் பண்ணி செட்டில் ஆகலாம்.
அடுத்தது என் மகன் ஜாதகத்தில் புதன், சந்திரன், ராகு கும்பராசி கட்டத்துல இணைஞ்சிருக்கு.
ம் ம்
சனி கடகத்தில், சந்திரன் கும்பத்தில் பரிவர்த்தனை.
ம் ம்
என்ன பலன் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நிறைய நல்லா இருக்கு அப்படின்னு இருக்காங்க.
இல்லை, அவங்க சந்திரன் வந்து எங்க இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சந்திரன் ஓகே ஓகே பரிவர்த்தனை.
சனி கடகத்தில், சந்திரன் கும்பத்தில், ரெண்டும் பரிவர்த்தனையில இருக்கு.
சனி சந்திரன் பரிவர்த்தனை ஆச்சுனால வெளிநாடு போயிட்டு திருப்பி வந்துருவாங்க.
ம்.
அல்லது வீடு சம்பந்தமான ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லைன்னா வேலை விஷயமா இந்த பையன் வெளியே போவார், இவங்க அம்மா தொல்லை பண்ணி திருப்பி இழுத்துட்டு வந்துருவாங்க.
ம்.
இந்த பிரச்சனை இருக்கும். அப்போ உங்க பையன் ஒழுங்கா இருக்கணும்னா நீங்க வீட் அந்த பையனுடைய வாழ்க்கையில ரொம்ப தலையிடக்கூடாது, சரிங்களா?
ம்.
இவங்க ரொம்ப தலையிட்டாங்கன்னா அந்த பையன் வேலையை விட்டுட்டு விட்டுட்டு சுத்திட்டு இருப்பாப்ல. அதை மட்டும் பார்த்துக்கணும்.
ம்.
கொஞ்சம் கால் நரம்பு, கால் சுருட்டை, டிவிடி நோய்கள் வரலாம் வீட்டில், கொஞ்சம்.
டிஜிஎம் அப்படின்னு ஒரு ஐடி.
ம்
ஆ, செவ்வாய், சுக்கிரன், சூரியன் பத்தாம் வீட்ல இருக்கு.
ம். ம்.
கன்னி ராசியில.
ம்.
ஹஸ்த நட்சத்திரம், மீன், மேஷ லக்னம் அதெல்லாம் கொஞ்சம் நிறைய போட்டிருக்காங்க.
Okay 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 okay
அப்புறம் லெவன்த் ஹவுஸ்ல சனி இருக்கு.
okay.
Second and eight Rahu Ketu. செவ்வாய், சுக்கிரன், சூரியன் இதெல்லாம் வந்து பத்தாம் வீட்ல இருக்கு கன்னி ராசியில.
ம். ம். ம்.
அதுக்கு நம்ம பலன் சொல்லிடலாமா சார்?
பல பதினொன்னுல சனி இருக்குன்னு சொல்லியிருக்காரா?
ஆமா, பதினொன்னுல சனி இருக்கு.
ஆமா. பத்துல என்னன்னு சொல்லியிருக்கிறாரு?
செவ்வாய், சுக்கிரன், சூரியன்.
செவ்வாய், சுக்கிரன், சூரியன் இது சேர்ந்தாலே வந்து நம்ம குடும்ப விஷயங்கள் அவங்க அம்மா அவங்க ஒய்ஃப் தான் டாமினண்டா இருக்க போறாங்க.
ம். ம்.
அதுக்கு அடுத்த ராசியில சனி இருக்குன்றப்ப இந்த செவ்வாய் சனி சேர் சேர்க்கை அப்படிங்கிறது கடன் பிரச்சனைகளை மாட்டிக்கூடாது, பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணக்கூடாது.
சனி இருக்கு. ம். ம். ம்.
காசு நல்லா வரும், ஆனா ஓட்டக்கை மாதிரி இருக்கும், அதை கொஞ்சம் க கண்ட்ரோல் பண்ணிக்கணும், காசை விரயம் பண்ணாமல் சேர்த்துக்கணும்.
ம். ஒரு ஐடி சார். அவங்க வந்து கடக லக்னம், சிம்மத்தில் சூரியன், ராகு வக்ரம்.
ம். ம்.
அ, ராகு வந்து வக்ரமாகி இருக்கு. ராகு வக்ரமாகுமா?
ராகு வக்கரம் ஆக சரி, அவங்களுக்கு புரியல. ஓகே. சூரிய ஓகே ச சூரியனும் புதனும் இருக்கு இல்லைங்களா?
புதன் வக்ரம். இது எல்லாமே இருக்கு. ம். அந்த புதன் வக்ரமாகி இருக்கு.
சூரியன் சூரியன் புதன் ராகு இருக்கு, புதன் வக்ரமா இருக்கு.
ம்.
அப்படி ஒரு ரா ஒரு கிரகத்தோட நின்று வக்ரமாகக்கூடிய கிரகம் கூட சேர்ந்த கிரகத்தை கெடுக்கும்.
ம்.
அப்ப ராகுவுக்கு கெடுக்க தேவையில்லை, ராகு காரங்களை பேச தேவையில்லை, சூரியனுக்கு கெடுக்குது.
ம்.
அப்ப இவங்களுடைய குடும்பத்துல மாமனார், தந்தை இது மாதிரி முக்கியமான தலைவர்கள் அல்லது இவங்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு திருமண வாழ்க்கை பாதிக்கப்படும்.
ம்.
அது அது கூட இருக்கக்கூடிய கிரகம் திருமண வாழ்க்கை பாதிக்கப்படும். அதே மாதிரி இவங்க பிசினஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, அது தைரியமா செய்யலாம்.
ம்.
இந்த இவங்க இந்த ஜாதகர் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா இன்னும் இரண்டு மூன்று கல்விகள் கற்கலாம். இவங்க வீட்டுல மெடிக்கல் படிக்கக்கூடிய யாராச்சும் முயற்சி செஞ்சாங்கன்னா மெடிக்கல் படிக்கலாம்.
அடுத்து குரு, செவ்வாய், சுக்கிரன், புதன் ஒரே கட்டத்துல இருக்கு.
ம். ம்.
புதன் அஸ்தங்கம் அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க.
ம். ஓகே. சூரியன் இல்லாம எப்படி அஸ்தங்கமாச்சு? சூரியன் அங்க இல்லைங்களா?
தெரியலையே சார். ஆஹா, அந்த கட்டத்துல இல்ல. மேபி அடுத்த கட்டத்துல இருக்கலாம்.
அடுத்து ஓகே, சூரியன் அஸ்தங்கம். சரி, அந்த அஸ்தங்கத்தை விட்டுங்க. அஸ்தங்கங்கிறது நம்ம சூரியனை நெருங்கி போறதுனால வரக்கூடிய அஸ்தங்கம்.
ஆ.
சூர் குரு புதன் புதன் இது வந்து வழக்குகளுக்கு போகும்.
குரு, செவ்வாய், சுக்கிரன், புதன்.
ஒருவேளை இவங்க மேரேஜ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா குடும்ப வழக்குகள் போகாம பார்த்துக்கணும், சண்டை சச்சரவு இல்லாமல் மேனேஜ் பண்ணிக்கணும். யாரையும் நம்பி காசு பணம் கொடுக்குறது, டாக்குமெண்ட் கொடுக்குறது, யாருக்காச்சும் லேண்ட் எழுதி வைக்கிறது செய்யக்கூடாது.
அடுத்து சூரியன், புதன், சந்திரன், செவ்வாய் இணைவு ஆறாம் இடத்தில்.
ம்.
லக்னம் தனுசு, ராசி ரிஷபம்.
ம். இவங்க இவங்க குடும்பத்தில் ஏதாச்சும் மெடிக்கல் சம்பந்தமான விஷயங்களுக்கோ இல்லைன்னா வாகனங்களை வாங்கி விற்கிறது, வாகனத்துறைகளுக்கோ போகலாம்.
ம்.
கொஞ்சம் இந்த காதல் சம்பந்தமான பிரச்சனை வரும்.
ம்.
கொஞ்சம் சளி தொந்தரவு இல்லைன்னா யூரினரி ட்ராக் யூடிஐ இன்ஃபெக்ஷன் மாதிரி வரலாம். அதை கொஞ்சம் பார்த்துக்கணும்.
ஓகே. சஞ்சித் நேமுக்கு பலன் சொல்லுங்க சார்.
சஞ்சித் அப்படிங்கிறதுங்க சஞ்சீவ், சஞ்சித்து இது மாதிரி எல்லாமே சனியினுடைய பேஸ்.
ம்.
அப்போ இவங்க ஒரு சோசியல் சர்வீஸாக நிறைய சமூகத்துக்காக உழைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரிய இடத்துக்கு வந்துருவாங்க. அதே மாதிரி நிறைய போராட்டங்கள் ஒரு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கும். முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறமா தான் இவங்க சக்ஸஸ் ஆவாங்க.
ம்.
இவங்க வீட்டில் வந்து இந்த லோக்கல் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த councillor, ward member, local politics இது மாதிரி விஷயங்களுக்குள்ள இவங்க முயற்சி எடுக்கலாம்.
ம்.
இவங்க குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தவங்க.
அடுத்து கன்னி லக்னத்துல புதன், குரு, சுக்கிரன் இணைவு. Please tell me sir.
புதன், குரு, சுக்கிரன்.
ம்.
நான் தான் ஆரம்பிச்சு சொன்ன சூரியன் புதன் குரு சுக்கிரனா, புதன் சுக்கிரன் சேர்ந்தாலே, இல்லைன்னா சுக்கிரன் புதன் சேர்ந்தாலே காதல் சம்பந்தமான விஷயங்கள் வரும்.
ம்.
அந்த இடத்துல குரு இருக்குது. இப்போ கோச்சாரத்துல கேது அங்கதான் போயிட்டு இருக்கு.
ம். ம்.
காதல், பணம் மற்றும் ஏதோ ஒரு இழப்பு சம்பந்தமான பிரச்சனை இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
இந்த ஒரு ஒரு பதினோராவது மாசம் வரைக்கும் கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு இருங்க, அதுக்கப்புறம் சரியாயிடும்.
அடுத்து புதன், ராகு, சுக்கிரன் இன் விருச்சிகம், மிதுன லக்னம் என்ன பலன் கேக்குறாங்க.
அதே தான் விருச்சகம்னா இங்க வந்துருது. அதே புதன் ராகு சுக்கிரன் தான், அதே காதல் பிரச்சனை தான் வரும்.
ம்.
ஒருவேளை உங்களுக்கு கல்யாணம் ஆயிருந்துச்சு அப்படின்னா இவங்க குடும்பத்துக்குள்ள யாருக்காச்சும் காதல் பிரச்சனைகள் அது மாதிரி உருவெடுக்கலாம்.
ஓகே.
அதுவும் வந்து இந்த ஒரு இந்த வருஷம் முடிகிற வரைக்கும் அந்த பிரச்சனை இருக்கும்.
ம்.
பண ரீதியாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லைன்னா லேண்ட் வாங்கலாம்னு முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா கொஞ்சம் தடையாயிட்டு இந்த இந்த ஜூன் ஜூலைக்கு மேல நடக்கும்.
அடுத்து சார் எனக்கு ஃபர்ஸ்ட் ஹவுஸ்ல சூரியன், புதன், சந்திரன், ஃபிஃப்த் ஹவுஸ்ல சனி, குரு, அப்ப என்ன நடக்கும் அப்படின்னு கேக்குறாங்க.
ம் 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 சூரியன் புதன் சந்திரன், சூரியன் புதன் சந்திரன் நம்ம சொல்லிட்டோம்.
ஆ.
தத்து பிள்ளை சம்பந்தமான விஷயங்கள், குழந்தை பேர் சம்பந்தமான விஷயங்கள், சந்ததி விருத்திகளுக்கு தடை.
ம்.
அதுக்கு அஞ்சுல என்ன போட்டிருக்காங்க?
ஃபிஃப்த் ஹவுஸ்ல சனி, குரு.
சனி குரு இருந்தாலே போதும், நம்ம லைஃப்ல சக்சஸ் ஆயிடலாம்னு சொல்றோம். இதுல வந்து இந்த குடும்ப உறவுகள், குடும்ப சந்ததி விருத்தி, அதுல மட்டும் பிரச்சனை இருக்கும்.
ம்.
கொஞ்சம் லைஃப்ல போராட்டங்கள் இருக்கும், ஆனா சக்சஸ் ஆயிடுவாங்க.
ஜான்சி ராணி, லக்னத்துல சூரியன், புதன், சுக்கிரன் சேர்க்கை பலன் என்ன அப்படின்னு கேக்குறாங்க.
ஓகே. ம் வயசு எத்தனைன்னு போடல பாத்தீங்கன்னா எல்லாருமே.
ஆ, போடல.
அதான் சு அதை வந்து சுக்கிரன் புதன் காம்பினேஷன் தான் நிறைய இன்னைக்கு பேசியிருக்காங்க. காதல் தான், காதல், காதல் விவகாரங்கள், அது சம்பந்தமான பிரச்சனை, அதுக்கப்புறம் பண சம்பந்தமான பிரச்சனை, கல்வி சம்பந்தமான பிரச்சனை, இந்த மூணு தான் மெயினான பிரச்சனை.
ம். ம்.
இவங்க வந்து அரசு துறைகளுக்கு முயற்சி எடுக்கலாம்.
அடுத்து புதன் மிதுனம்ல சில சைட்ஸ்ல வருது, கடகம்ல சில சைட்ஸ்ல வருது, சில சைட்ஸ்ல வருது.
ம் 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 அதான் வந்துங்க, அவர் வந்து வெப்சைட்ல போட்டு பார்த்துருப்பாரு.
ஓகே.
கடகத்துல வருது, சில இதுல மிதுனத்துல வருது.
மிதுனம்ல வருது.
அப்ப சு புதன் வந்து ஏதோ ஒரு பஞ்சாயத்துல இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே.
ஓகேங்களா? அவருக்கு எத்தனை வயசுன்னு தெரியல. ஒருவேளை காதல் வயசா இருந்தால் காதல்ல பிரச்சனை வரலாம்.
ம்.
ரெண்டு வேலை படிக்கலாம், ரெண்டு டிகிரி படிக்கலாம்.
ஆ.
அவங்களுக்கு சகோதரி இருந்தால் அவங்களுடைய வாழ்க்கையை பத்திரமா பார்த்துக்கணும்.
இவங்களே பெண் தான் நினைக்கிறேன். விஷ்ணு பிரியா அப்படின்ற ஐடியில வந்து சொல்லியிருக்காங்க.
பிரியானாலே அங்க புதன் காம்பினேஷன் வந்துருது.
ஆ.
விஷ்ணுனாலும் புதன் தான்.
ஆ.
புதன் பஞ்சாயத்தா இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
தோல், நரம்பு, அப்புறமா கல்வி, இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
ம்.
மெடிக்கல் சம்பந்தமானது லிக்யூடு, ஆயில், தண்ணி, கெமிக்கல்லாம் சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி படிப்புகள் சம்பந்தமான விஷயங்கள் படிக்கலாம்.
ம்.
இவங்களுக்கு பெண் குழந்தை பிறக்கும். அந்த பெண் குழந்தைய கொஞ்சம் பத்திரமா வளர்த்துக்கணும்.
அடுத்து வந்து சிம்ம லக்னம் மேஷ ராசியில ஆ, சூரியன், புதன், சுக்கிரன் என்ன பலன் சார் அப்படின்னு கேக்குறாங்க.
ம் அதே சுக்கிரன் புதன் காதல் தான். சொந்தக்காரங்களை கல்யாணம் பண்றது, அந்த அந்த காதலை வந்து எடுத்து கொண்டு போறதுல பிரச்சனை.
ம்.
அந்த சூரியன் பலமானதுனால சொந்தமா தொழில் பண்ணலாம், ஆனால் வேற நாடுகளில் போய் தொழில் பண்ணலாம்.
ஸோ வந்து அடுத்து வெயிட்டிங் ஃபார் your videos அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் இருக்கு.
ஓகே ஓகே ஓகே, தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து பேசலாம்.
நிறைய கொஷின்ஸ் இருக்கு சார். அடுத்த ஒரு பதிவுல தெளிவா அவங்களுடைய கேள்வி என்ன அப்படிங்கறத அடுத்த பதிவுல அவங்க கேட்கட்டும்.
ஆமாம் ஆமாம், அது என்னன்னாங்க, ஒரு ஒரு டீட்டெயில் போடுறாங்க.
ம். ம்.
நம்மளுக்கு டீட்டெயில் முக்கியமே இல்லை. ஏன்னா அவங்க என்ன கேள்வி கேட்டால் இல்லை, அவங்க வந்து வேற ஜோசிக்காரங்களுடைய ஜோசியத்தை பார்க்குறாங்க இல்லைங்களா, அதே மோடோடய வந்துட்டு என்ன செய்யறாங்கன்னா அந்த கிரகத்தை சொல்றதுனால அவங்களுக்கு இதை சொன்னா புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைச்சு தப்பு தப்பா சொல்றாங்க.
கிரகத்தோட பலன்கள் கேக்குறாங்க சார். இந்த இடத்துல கிரகம் இருக்கு. ஆ. ம். ம்.
எதுவுமே நீங்க சொல்ல தேவையில்லை.
ம்.
உங்களுக்கு ஏதாச்சும் தேவைன்னா இந்தந்த கிரகம் இங்க இங்க இருக்குன்னு சொல்றதுக்கு முன்னால இந்த கேள்வின்றதை கேட்டுட்டு சொன்னாங்கன்னா நம்ம ஒருவேளை அந்த கிரகம் தேவையில்லாம கூட இருக்கலாம் பேசுறது.
ம்.
அப்படி பேசுனா நமக்கு கண்டிப்பா சொல்லலாம்.
ஓகே. இன்கேஸ் வந்து இப்போ எனக்கு கடன் இருக்கு சார், அது வந்து இப்போ நான் எப்படி அப்படின்னு கொஸ்டினை முதல்ல போடணும்.
ஆமா, அதை சொல்லிடலாம் ஃபர்ஸ்ட். இல்ல ஃபர்ஸ்ட் எனக்கு எனக்கு கடன் இருக்கு, என்னுடைய ஜாதகத்துல இந்த கிரகம் இங்க இருக்கு. இப்ப நம்ம கடனுக்கு செவ்வாயின்னு பேசணும், அப்ப செவ்வாய் இங்க இருக்கு.
ஆ. ம். ம்.
இல்ல செவ்வாயின்னு நம்ம பேசுறது அவங்களுக்கு தெரியாதுன்னா ஒரு ரெண்டு மூணு கிரகம் இங்க இருக்கு அப்படின்றது போட்டாலாச்சும் நம்ம அதை புரிஞ்சுக்க முடியும்.
ம். ஓகே. இன்கேஸ் அவங்க கடனுக்குள்ள பிளானட் எதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ வந்து ஆ கொஸ்டின வந்து போட்டுட்டு கடன் இருக்கு சார் எப்போ தீரும் அப்படின்றத கேட்டுட்டு கீழ என்னென்ன இது இருக்குன்னு சொல்லிடுவாங்க.
வெறும் கடன் இருக்குன்னு கூட சொன்னா போதும். ஆமா ஆமா அப்படின்னு போட்டாலும் நான் சொல்லிடுவேன். பேர் நம்மளுக்கு வருது இல்லையா, அப்ப ஃபேக் ஐடியில வச்சிருப்பாங்க பேரு.
ஆ. ஆமா. சில பேர் நம்பர்ஸ்லாம் போட்டு
அதெல்லாம் இல்லாம உண்மையிலேயே உங்களுடைய பேர் என்னன்னு போட்டுட்டு உங்களுடைய பிரச்சனை என்னன்னு நினைச்சா ஏஜு பேரு உங்களுடைய பிரச்சனை என்ன அடிச்சா நம்ம சொல்ல போறோம்.
ஏஜ் வேணுமா சார்? ஆ. ஆமா.
ஏன் அவங்க அவ்வளவு கஷ்டப்படுறாங்க? ஓகேங்க,
ஓகே சார். சோ வந்து அடுத்த ஒரு பதிவுல இந்த மாரி தெளிவா, ஏன்னா அவங்களுக்கும் எப்படி போடுறதுன்னு தெரியல.
ஓகே ஓகே
சோ வந்து நெறைய அவங்க என்னெல்லாமோ வந்து போட்டுர்றாங்க.
ஓகே.
சோ அடுத்த ஒரு பதிவுல வந்து நீங்க உங்களுடைய கேள்வி என்ன அப்படிங்கிறதையும், உங்க பேர் இந்த மாரி ஃபுல் டீட்டெயில்ஸுமே வந்து அ புரியிற மாதிரியான ஒரு கொஸ்டினா நீங்க குடுத்துட்டீங்கன்னா, அத நான் கன்வே பண்ண எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். சோ வந்து அந்த மாதிரி அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம். இந்த ஒரு நேரத்துல நெறைய கொஸ்டின்ஸ்க்கு வந்து நீங்க ஆன்ஸர் பண்ணியிருக்கீங்க sir. So thank you so much. இதே போல நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
வணக்கம் நேயர்களுக்கும் நன்றி.
பூஜை செய்யப்பட்ட கருங்காலி மாலைகள் வாங்க அணுகவும் ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன். கோபுரம் சிட்ஸ் ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை கொண்ட நம்பிக்கையான சிட்ஸ் நிறுவனம். Download hash cash app now.